Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்க் படத்தோட இசை வெளியீட்டு விழாவை வந்து பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
தந்தைக்கும் நான் பேசும் தமிழுக்கும் முதல் வணக்கம். இந்த பார்க் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அத்தனை ஜாம்பவான்களுக்கும் மேலும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். நான் இங்கே இந்த படத்துல வந்து நான் எந்த பாடல்களும் எழுதலை. நான் இங்கே வந்ததுக்கு முழுக்க காரணம் வந்து என்னுடைய நண்பர்கள் இந்த படத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இசையமைப்பாளர் அமராசேவி நானும் ஒரு 20 வருட நண்பர்கள். அதே மாதிரி EK Murugan சாரும் நான் வந்து முன்னாடி ஒரு படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவரும் என்னோட நண்பர். ஸோ நான் ராசா சார் அவர்களும் வந்து என்னுடைய நண்பர். ஸோ என் நண்பர்களை வாழ்த்துவதற்காகவே இந்த தருணத்தை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமரா சிவி அவர் வந்து ஒரு பாக்கியசாலின்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெரும்பான்மையான சினிமாவில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு காது குத்து, கல்யாணம், ஒரு சாவுன்னா கூட டக்குன்னு இங்கேருந்து விட்டு போக முடியாது. அது எப்போவாவது போய் பார்ப்போம். என்னைக்காவது ஒரு நாள் ஊருக்கு போய் நான் வந்து ஒரு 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 நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது நம்மளை ஒரு ஏலியனை பார்க்குற மாதிரி, வேற்றுக்கிரகவாசி பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. எங்கடா இருந்த இத்தனை நாள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அமராசிவிற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரம்னு பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்ப கட்டமைப்பு. ஸோ பார்த்தீங்கன்னா அவரை வந்து எப்படியும் அவர் சாஞ்சாலும் அவரை தாங்கு பிடிக்க அவங்களுடைய குடும்பம் இருக்கு. அவங்க அப்பா அம்மா அவங்க சித்திங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவரை சுத்தி நின்று அவங்களை தாங்கி பிடிச்சி வளர்த்துருக்காங்க. ஏன்னா எங்களையும் வளர்த்தது அவங்க தான். நாங்கள் அவங்க வீட்லயே இருந்திருக்கோம், சாப்பிட்ருக்கோம், எங்கள் நண்பர்கள் எல்லாருமே. ஸோ அவங்கள வந்து கண்டிப்பாக அவங்கள பற்றி இந்த நேரத்தில் பேசி ஆகணும். ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய வெற்றி அவர் அடைஞ்சிருக்காருன்னா, அம்மா இது வந்து ஈன்ற பொழுதின் பெரிதுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த நேரம் இப்போ கிடைத்திருக்கிறது உங்களுக்கு. ஸோ அந்த அற்புதமான தருணம் வந்து இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. நான் வந்து இயக்குனரையும் தயாரிப்பாளர்களையும் கேட்டுக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இனிமையான தருணத்தை மேலும் ஒரு அற்புதமான தருணமாக மாற்ற அவங்க அப்பா அம்மாவை தயவு செஞ்சு மேடைக்கு கூப்பிட்டு ஒரு பொன்னாடை பொருத்தணும்னு சொல்லி நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இது வந்து ஒரு, ஏன்னா அவங்க பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும், கூடவே இருந்திருக்கேன். ஸோ அந்த அற்புதமான ஒரு தருணத்தை பார்க்க நானும் ஆவலோடு காத்திருக்கேன். வாங்க மாமா, மேடைக்கு வாங்க தயவு செஞ்சு. இசையமைப்பாளர் அமராசிவை உருவாக்கிய அவர்கள் அன்னை தந்தையினர்.
நன்றி சார், நன்றி சார், ரொம்ப நன்றி. அமரா சிவி பற்றி சொல்லணும்னா நிறைய பேருக்கு வந்து சில விஷயங்கள் அவரை பற்றி தெரிஞ்சிருக்காது. அவரோட அற்புதமான ஒரு ரேப் சிங்கர். ஸோ அவர் இன்னைக்கு ரேப் பாடினார்னா மிகப்பெரிய ரேப் சிங்கராக உருவாயிடுவார். அப்படி ஒரு ரேப் சிங்கர். ஸோ அவர் வந்து ஒரு ஹேர் ரகுமான் சாருடைய முதல் பேட்ச்லேருந்து வந்தவர் சார், ரகுமான் சாருடைய சிஷ்யன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலி. அவர் வந்து இப்போ வந்து இந்த படம் அவருக்கு ஒரு அடையாளமா இப்போ இருக்கலாம் இந்த மேடையில. இன்னும் வந்து இன்னொரு 5 வருடத்துல ஒரு 2-3 வருடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இசையமைப்பாளர் உருவாகுன்றது எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதே மாதிரி மேலும் இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்கிற ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே நான் படம் பார்த்துருக்கேன். அவர் ஒவ்வொரு ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போதுலேருந்து எல்லாமே பார்க்குறேன். எல்லாருமே ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ சின்ன திரையிலேருந்து வந்து இப்போ ஒரு நொடியில் பூத்திருக்கிற இந்த அழகிய மலர் இந்த பூங்காவை அலங்கரிக்கும் என்று நாம் நம்புவோம். கண்டிப்பாக அது மிகப்பெரிய வெற்றியாக உருவாகும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நிறைய பேசணும்னு நினைச்சேன். நான் ராசா சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பழக்கம். ஸோ EK Murugan sir கூட நான் ஒரு படத்தில் பாடல் எழுதிட்டு இருக்கும்போது இவர் அசிஸ்டண்டாக இருப்பார், டைப் பண்ணிகிட்டே இருப்பார், எழுதி கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி அவரும் ரொம்ப நாளாக தெரியும். ஸோ எல்லா நண்பர்கள், ஸோ சுரேஷ் மாஸ்டர், இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாடல் நான் எழுதின முதல் பாடல் கக்கக்க போன்ற படத்தில் ஒரு முதல் பாடல் எழுதினேன். அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் அமரா சிவி, அந்த படத்தை கொரிய பண்ணது சுரேஷ் மாஸ்டர். ரெண்டு பேருமே வந்து நாங்கள் ஒரே இடத்துல ஒரே டைம்ல ஆரம்பித்தோம். ஸோ ரெண்டு பேருமே இந்த மேடையில் இருக்குது இன்னும் சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஸோ இந்த பத்திரிகை ஊடக நண்பர்கள் வந்து இந்த மாதிரி படத்தில் நிறைய எழுதி நீங்கள் வந்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றணும்னு வந்து கேட்டுக்கிறேன். இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் டீமுக்கு, எங்கள் டைரக்டர், ப்ரொடியூசர், என்டையர் டீம் உழைச்ச அத்தனை பேருக்கும் நன்றி. இங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்த என்னுடைய சக உறவுகள் அத்தனை பேருக்கும் நன்றி. தமன் சாருக்கு நன்றி. ஒரு அருமையான அற்புதமான நடிகர். அதாவது ஒரு எந்த ஒரு ஈகோ இல்லாமல் எல்லாத்துக்கும் கூட இருந்து நான் நிறைய ஹீரோ கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் தமன் பிரதர் பற்றி சொல்லி ஆகணும். கடைசி நிமிஷம் வரைக்கும் கூட இருக்கிற ஒரு அருமையான ஹீரோ. ஸோ அதாவது பிஸ்னஸ் வரைக்கும் சொல்கிறேன், இன்ன வரைக்கும் அவர் அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கார். ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் கூடயும் ஒர்க் பண்ணது. மீடியா, நம்முடைய ஊடக நண்பர்கள், சகோதரர்கள் கண்டிப்பாக எத்தனையோ பிரபலங்களை நீங்கள் வளர்த்து விட்டதுனால தான் நீங்கள் பிரபலங்களாக இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களும் உங்களால் உருவாக்கப்படணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து ஏன் கவிஞரை சொன்னேன்னா, எங்களுக்கு ஸ்பாட்டில் என்டர்டெயின்மெண்ட்டே எங்கள் தமிழ் ஆசிரியர் தான். ஏன்னா எங்கள் தமிழாசிரியர் வந்து எங்களுக்கு பாடம் நடத்துறதை தாண்டி இப்போ அவர்கிட்ட கேட்ப சில டவுட்ஸ்லாம் இங்கே வந்து கேட்கும்போது அவர் எப்படிங்க இந்த இன்ஸ்டாகிராமில் இன்பத்தராரு அதை கொஞ்சம் சொல்லுங்க சொல்லிட்டு இருப்பேன். சரி, அது பாயிண்ட் அவுட் பண்ணி இவர் எழுதுனது நிறைய எழுதியிருக்காரு. ஆனால் இந்த இன்ஸ்டாகிராமில் இன்பம் தரது மட்டும் எப்படி யோசிச்சிங்க அப்படின்னும் போது அதுக்கு ஒரு பெரிய டெஃபினேஷன் கொடுத்தாரு. அவருக்கு இந்த ஆடியோ லான்ச்லாம் பத்தாது. அந்த அளவுக்கு ஒரு இளமை, அதாவது ரிட்டையர்ட் ஆக போறாரு.
ஆயிட்டேங்க. பாருங்க, ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அவர் செய்யற வேலையெல்லாம் பல திருப்பி 25 வயசுக்கு பின்னாடி போயிட்டாரு. அதனால எப்படி சார் எழுதுனீங்க? ஏன்னா வைரமுத்தையெல்லாம் எழுதியிருப்பாங்க, தப்பு தண்டா தப்பு தண்டா தலைவா நீ செய்யவா வெயில் படா இடங்களை விளையாடி தொடவா, அந்த மாதிரிலாம் வார்த்தைகள் வரும். இதை மட்டும் எப்படி சார் எழுதுனீங்கன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பெரிய டெஃபினிஷன் அது அடுத்தடுத்துல கண்டிப்பாக கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த படத்துல வந்து சக ஒரு காமெடிக்கு ஸ்பேஸ் கொடுத்த என்னோட டைரக்டர் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி. ஒரு அருமையான மனிதர், வள்ளலார் வழியில வரக்கூடிய ஒரு மனிதர். அவரு அவ்வளவு ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா ஒரு இயக்குனருக்கு படம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அப்படி கிடைச்சி ரொம்ப டிரைவராக இருந்து, சினிமாவில் இண்டஸ்ட்ரியில் டிரைவராக இருந்து இப்போ ஒரு அசிஸ்டன்டாக மாறி அப்புறம் அசோசியேட்டாக மாறி ரொம்ப போராடி இந்த படத்தை வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு அப்படி ஒரு நண்பரை தேர்ந்தெடுத்த எங்கள் தயாரிப்பாளர், அதாவது தயாரிப்பாளர்களில் எத்தனையோ விதமான தயாரிப்பாளர் இருக்காங்க. இங்கே இருக்கிற ஊடக நண்பர்களுக்கே தெரியும், சில பேர் காசு வரும் காசு வராது. ஆனால் எங்கள் தயாரிப்பாளர் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பெண்டிங் கிடையாது. ஷூட்டிங் முடியும் போது எல்லாரும் பேமெண்ட் வாங்கி அவங்க வீட்டில் சந்தோஷமாக வந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு யாருக்குமே ஒரு ரூபா கெடுதல் கிடையாது. சாப்பாடு 3 வேளை சிறப்பாக போட்டார், தங்குற இடத்த சிறப்பாக கொடுத்தாரு, யாருக்கும் எந்த வஞ்சனையுமே வைக்கல. அப்படி ஒரு ப்ரொடியூசர். அவர் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய படம் எடுக்கணும். எங்கள் முருகன் சாருக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இன்னும் பல இயக்குநர்கள் உதவிகள் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு கடவுள் நிறைய வசதியை கொடுக்கணும். இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தால் தான், ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் எல்லா.
என்ன நேயர்களே, பார்க்கு படத்தோட இசை வெளியீட்டு விழா இந்த வீடியோவை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணிட்டீங்கன்னா பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா kuttyma tamil tv சேனல்ல இதே மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் வரும். அதுக்கப்புறம் தங்கம் விலை வரும், சினிமா செய்தி வரும், சினிமா விமர்சனம் வரும், இதர செய்திகளும் வர ஆரம்பிக்க போது. அடுத்த வாரத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக சில ப்ரோக்ராம் எல்லாமே kuttyma tamil tv சார்பாக வந்து kuttyma tamil டிவியில வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதுக்கும் நேயர்களாகிய உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு வந்து தேவைப்படுது. இந்த வீடியோ ஏற்கனவே சொல்லியாச்சு, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு மறுபடியும் நான் சொல்ல விரும்பல. kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.